சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு. நம்ம வயலில் மக் nel நட்டு கிட்டத்தட்ட மூணு நாலு நாள் ஆகுதுங்க. பார்த்தீங்கன்னா நே அதுக்கு முன்னாடியே காட்டுப்பன்றிகள்லாம் உள்ளே இறங்கி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னே மக்காச்சோளத்துக்குள்ளே மட்டும்தான் காட்டுப்பன்றிகள் நடந்து போய்கிட்டு இருக்கும். இப்போ என்னென்னா கிழக்காருந்து வந்து மக்காச்சோளத்துக்குள்ளே வந்து nel போட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் என்னத்தை போட்டாலும் பரவாயில்ல, நான் வரத்தான் செய்வேங்கிற மாதிரிக்கு அது வாட்டுக்கு உள்ளே எப்படி சமட்டி போட்டு நடந்து வந்திருக்கும் பார்த்தீங்களா. இந்த பகுதியிலலாம் இன்னும் திரும்ப நாற்று எடுத்து நட்டு வைக்கணும். இல்லைன்னா nel அந்த இடத்துல மட்டும் கேப் விழுந்துடும். என்ன பண்ணுறது, எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்தாலும் இந்த காட்டு பன்றிகள் தொந்தரவு தான் பெரிய தொந்தரவாக இருக்குது. சுற்றி கம்பி வேலி அடிக்கலாம்னு பார்த்தாலும் லாஸ்ட் டைம் அடித்த கம்பி வேலியும் ஓகே. அந்த நான் வந்து கீழே கடைசி ஏற்கனவே ஒரு ஒரு லென்த்து மட்டும் அடித்து வச்சுருந்தேன், ஃபுல்லாக வரக்கூடாது அப்படின்ட்டு. அந்த கம்பியவே அத்து போட்டு போயிருச்சு. அந்தளவுக்கு ஆக்ரோஷமாக இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பேசியிருக்கிறேன், தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டிருக்கிறேன், இந்த காட்டுப்பன்றி விரட்டிக்கான மருந்து கிடைக்கும் அப்படின்னு. அவங்க பார்த்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை தவிர வேறு தகவல் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. உங்கள் சைடில் யார்கிட்டையும் அந்த காட்டுப்பன்றி விரட்டிக்கான மருந்து இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.